வணக்கம். நான் உங்கள் குண்டு மோட்டுக்கரை சுயம்பு வக்ரகாளியம்மன் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருவடியார் பேசுகிறேன். இன்றைய பதிவு என்னென்னா, வருகின்ற வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பௌர்ணமியை முன்னிட்டு, ஆனி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் மற்றும் பகல் பன்னிரெண்டு மணி அளவில் கருப்பண்ண சுவாமி அருவா மீது ஏறி அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு மணி அளவில் அம்மனுக்கு பிரத்யங்கரா ஹோமம் ஆரம்பமாகி மாலை ஆறு மணி அளவில் அம்மன் அம்மன் ஆலயத்தை வீதியாக வந்து ஆறு முப்பது மணி அளவில் ஊஞ்சலில் அமர்த்தப்பட உள்ளதால் அனைத்து பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிரதி பௌர்ணமி அன்று அம்மனுக்கு இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறும். அம்மன் தாலாட்டு நடைபெறும். இந்த தாலாட்டில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். இந்த ஆலயத்தில் குழந்தை இல்லா பேர்கள் வந்தால் கண்டிப்பாக குழந்தை குழந்தை வரம் கிடைக்கும். மற்றும் பில்லி சூனியம் ஏவல் இது போல உள்ள அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஆலயத்தில் தீர்த்து தரப்படும். அருள்வாக்கு சொல்லப்படும். அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மனின் அருள்.